قال الله تعالى في القران العظيم قل يا ايها الناس اني رسول الله اليكم جميعا الذي له ملك السماوات والارض لا اله الا هو يحيي ويميت فامنوا بالله ورسوله النبي الامي الذي يؤمن بالله وكلماته واتبعوه لعلكم تهتدون صدق الله العلي العظيم அன்பிற்கும் கண்ணியத்துக்கும் உரித்தான பெரியோர்களே சகோதரர்களே சிறார்களே அல்லாஹு ஜல்லஷா தாலாவின் அன்பும் அருளும் ரசோலுல்லாஹி சல்லுல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்களுடைய ஷபாத்தும் என்றென்றும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே துவா செய்தவனாக எனது உரையை தூங்குகின்றேன் அல்லாஹு ஜல்லசானு தாலா அவரிடத்திலே எல்லா விதமான நன்மைகளையும் நாம் கேட்க வேண்டும் எல்லா விதமான தீமைகளை விட்டும் நாம் பாதுகாவல் தேட வேண்டும் ரசூலுல்லாய் சல்லல்லாஹ் அலேஹி வசல்லம் அவர்கள் அப்படித்தான் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள் എല്ല നന്മുകളെയും നാം இப்போது கிடைக்கின்ற நன்மை இனிமேல் கிடைக்கப் போகின்ற நன்மை எங்களுக்கு தெரிந்த நன்மை எங்களுக்கு தெரியாத நன்மை அத்துணை நன்மைகளையும் நாம் உம்மிடத்திலே கேட்கின்றோம் அதே போன்று அல்லாகவே உன்னிடத்திலே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம் எல்லா விதமான தீமைகளை விட்டும் பாதுகாவல் தேடுகின்றோம் இப்போது அருகிலே இருக்கின்ற தீமை இனிமேல் நம்மை அணுகக்கூடிய தீமை எங்களுக்கு தெரியாத தீமைகள் எங்களுக்கு தெரிந்த தீமைகள் அனைத்தையும் உன்னிடத்திலே பாதுகாவல் தெரிகின்றோம் என்று பெருமானா செல்லு அழகி வசல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த பிரார்த்தனையை மேற்கொள்வார்கள் மேற்கொள்ளுவார்கள் செல்லு அழகி வசல்லம் அவர்களை நம்முடைய சமுதாயத்திற்கு மட்டும் தூதராக அனுப்பவில்லை அல்லாஹு திருக்குறானிலே சொல்லும் பொழுது நீங்கள் சொல்லுங்கள் யா மக்களே இலைக்கும் நான் உங்கள் அனைவருக்குமான தூதர் என்று பெருமானார் சொல்லுகின்றார்கள் அல்லாஹ் சொல்ல சொல்லுகின்றான் அல்லதி லகு முழுக்கு சமவாதி வல்லர் யாருக்கு வானம் பூமி சொந்தமோ அந்த அவ்வாஹுடைய தூதர் லா இல ஹ இல்லாஹுவ யுஹி வ யுமித் அவனைத் தலைவர் வணக்கப்படு வணங்கப்படுவதற்குத் தகுதியானவன் யாருமே இல்லை அவன் உயிர்ப்புக்கின்றான் மரணிக்கச் செய்கின்றான் பாமினு பில்லாஹி வர சூலியின் நபியில் உம்பி இல்லவி யுக்மினு பில்லாஹி வ கலிமா எனவே நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் அல்லாஹ்வை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் கொள்ங்கள் தூதரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் அவர் எப்படிப்பட்ட தூதர் தெரியுமா அன் நபியில் உம்மி இல்லதி எழுத படிக்காத ஒரு நபி ယுமீனு பில்லாஹி அல்லாஹ்வையும் ஏற்றுக் கொண்டவர் வ கலிமாத்தி வார்த்தைகளையும் ஏற்றுக்கொண்டவர் கொண்டவர் வ அந்த தூதரை நீங்கள் பின்பற்றுங்கள் லா ல நீங்கள் நேர்வழி வருவீர்கள் இதைத்தான் நல்லாவும் ஜெல்லஸான கூத்தால நம்முடைய நபி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வர்ணனை செய்யும் பொழுது அவர்களைப் பற்றி விவரிக்கும் பொழுது இந்த நபி முஸ்லீம் உம்மத்திற்கு மட்டுமுள்ள நபி அல்ல உலகத்திலே உள்ள அத்துணை மனிதர்களுக்கும் உள்ள நபி எனவே அல்லாஹ் சொல்ல சொல்லுகின்றான் அனைவருக்கும் நான் தூதர் என்று அல்லாஹ் சொல்ல சொல்லுகின்றான் அன்பானவர்களே அருமையான இந்த ஊர் எப்பொழுது பார்த்தாலும் அல்லாஹுடைய வசனங்களையும் தூதருடைய வார்த்தைகளையும் செவிமெடுக்கக்கூடிய ஊர் மதரசா நடக்கின்றிரண்டு நாட்களும் அல்லாஹும் அல்லாஹூடைய தூதரை பற்றியும் நிறைய விஷயங்களை நாம் காதால் கேட்டோம் நிறைய விஷயங்கள் என் பெருமானு அலஹி வசல்லம் அவர்களை பற்றி இந்த ஊரிலே பதினைந்து ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் பனிரெண்டு நாட்கள் சொல்லப்பட்டது மொத்தம் நூற்றி எண்பது நாட்கள் அவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது இன்னும் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும் ஏனென்றால் அவர்களை பற்றி சொல்லி முடிக்க முடியாது என் பெருமானார் அழகி வசல்ல அவர்கள் அவர்களுடைய அணுகுமுறை அவர்கள் மக்களிடத்திலே அவர்களுடைய தூதர் சகாபாக்களிடத்திலே அவர்கள் நடந்து கொண்ட விதத்தை பற்றி நாம் பார்க்கும் பொழுது பெருமானார் சல்லு அழகி வசல்லம் அவர்கள் எந்த நன்மையாக இருந்தாலும் தல்லல் சமுதாயத்திற்கு அதை அறிவித்து விடுவார்கள் இருந்தாலும் அந்த தீமையை விட்டும் அவர்கள் அதை தடை செய்து வருவார்கள் அரைதான் அல்லாஹ் சொல்லுகின்றான் وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتَهُوا உங்களுடைய தூதர் எதை கொண்டு வந்தாரோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் பிடித்துக்கொள்ளுங்கள் وما நஹاكم عنه فانتَهُوا எதை அவர்கள் தடுத்தார்களோ அதை நீங்கள் தவிழ்ந்து விடுங்கள் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்லுகின்றான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் ما يكن عندي من خير فلن ادخره عنكم என்னிடத்திலே ஏதாவது ஒரு நன்மை இருந்தால் ஏதாவது நல்ல விஷயங்கள் இருந்தால் அதை நான் மட்டும் வைத்திருக்க மாட்டேன் உலகத்திலே நாம் பார்க்கின்றோம் நிறைய திறமையானவர்கள் இருப்பார்கள் அவர்களுடைய திறமை அவர்கள் உலகத்திலே வாழும் காலம் வரை இருக்கும் அவர்கள் மரணித்ததற்கு பின்னால் அந்த திறமை அவர்களோடு மண்ணுக்கு சென்றுவிடும் பெருமானார் பெருமான் சல்லாஹு செல்லும் சொல்லுகின்றார்கள் என்னிடத்திலே எந்த நன்மை இருந்தாலும் அந்த நன்மையை நான் சேர்த்து வைக்க மாட்டேன் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு அதை தெரிவித்து விடுவேன் என்று பெருமானார் சொல்லுகின்றார்கள் அவர்கள் சொன்னார்கள் நான் ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கின்றேன் உலகத்திலே மக்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுப்பதற்கு ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கின்றேன் அதனால் தான் அவர்கள் சொல்லுவார்கள் ஒவ்வொரு சுத்துமாவிலும் சொல்லுவார்கள் காட்டுதல் சிறந்த வழிகாட்டுதல் என் பெருமானார் அழகி வழிகாட்டுதல் ஒவ்வொரு சொல்லுவார்கள் சிறந்த வழிகாட்டல் அசலல் என்று ஒரு அழகான வழிகாட்டுதல் அதைத்தான் ஒவ்வொரு பேச்சாளர்களுக்கும் சொல்லும் பொழுது இந்த வசனத்தை சொல்லாமல் அவர்கள் செல்ல மாட்டார்கள் ல கது கான் அல உஸ்வத்துல் ஹசனா அல்லாஹுடைய தூதரிலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லுகின்றார் அப்படி என்றால் பெருமானார் செல்லல்லாஹு அழுகுவ அவர்கள் அவர்களுடைய அணுகுமுறை என்பது மிக சிறப்பான அணுகுமுறை ஆரம்ப காலத்திலே பெருமானார் செல்லல்லால்லாஹு அணுகி வ அவர்கள் மக்காவிலே இருக்கக்கூடிய அந்த நாட்களிலே பத்து வருடங்களிலே அவர்கள் வெறும் அல்லாஹுவின் பக்கம் மட்டும்தான் அழைத்தார்கள் கூலு லா இலாகா இல்ல

வதம்யூ உர்சில் துபி இல்லா கானமின் அசாபின் இந்த சமுதாயத்திலே என்னை பற்றி கேள்விப்பட்டு அவன் யூதனாக இருந்தாலும் சரி அவன் கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி நான் சொன்னதை அவன் கேட்டு அதை ஈமான் கொள்ளாமல் அவன் மரணித்து விட்டால் எனக்கு அனுப்பப்பட்ட அந்த தூதுத்துவத்தை அவன் நம்பாமல் அவன் மரணித்து விட்டால் அவன் நரகத்திலே தள்ளப்படுவான் என பெருமானார் சொல்கின்றார்கள் எனக்கு வழங்கப்பட்ட அந்த தூதுத்துவம் இருக்கின்றது இது ஒட்டுமொத்த உலக சமுதாயத்திற்கு வழங்கப்பட்டது எனக்கு முன்னால் உள்ள அந்த என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பெருமானார் சல்லாஹ் அணுகி அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் அவர்கள் தங்களுடைய அந்த சமுதாயத்திற்காக தங்களுடைய சமுதாயத்திற்காக அவர்கள் மிகவும் கவலைப்பட்டவர்களாக சமுதாயத்தை பற்றியே சிந்தனை செய்தவர்களாக இருந்தார்கள் சொல்லுகின்ற ஒரு இடத்திலே ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பிரார்த்தனை இருந்தது எல்லா நபிமார்களும் அவசரப்பட்டு விட்டார்கள் எல்லா நபிமார்களும் அவசரப்பட்டு விட்டார்கள் அவர்களுடைய அந்த பிரார்த்தனையிலே என்னுடைய அந்த பிரார்த்தனையை நான் நாளையிலே என்னுடைய சமுதாயத்திற்காக நான் அதை பத்திரப்படுத்தி வைத்திருக்கின்றேன் அல்லாஹுக்கு இணை வைக்காத மனிதர்கள் என்னுடைய சமுதாயத்திலே இறந்தவர்கள் அத்துணை வேறுக்கும் என்னுடைய அந்த பிரார்த்தனை என்னுடைய அந்த கிடைக்கும் என்று பெருமானார் சல்லாஹு அழகி சொல்லுகின்றார்கள் அன்பிற்கினிய பெரியோர்களே பெருமானார் சல்லல்லாக அழகி வசல்லம் அவர்கள் மற்றவர்களை கண்ணியப்படுத்துவார்கள் குறிப்பாக நபிமார்களை கண்ணியப்படுத்துவார்கள் தனக்கு முன்னால் உள்ள நபிமார்களை ரொம்ப கண்ணியமாக வைத்திருப்பார்கள் உலகத்திலே நாம் பார்க்கின்றோம் பல தலைவர்கள் உலகத்திலே இருப்பார்கள் அவர்களுடைய அந்த பதவி காலங்களிலே இந்த பதவி முடிந்ததற்கு பின்னால் பின்னால் வரக்கூடிய தலைவர்கள் முன்னால் உள்ள தலைவர்களை குறை சொல்லி கொண்டு ஏலனம் செய்து கொண்டு எள்ளி நகையாடி இருப்பார்கள் ஆனால் என் பெருமானார் சல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் ஹாத்த நபியின் நபிவார்களுக்கெல்லாம் விருதியாக வந்தவர்கள் அவர்களுக்கு முன்னால் உள்ள அத்துணை நபிமார்களை இவர்கள் கண்ணியப்படுத்தினார்கள் ஒரு மனிதர் வருகின்றார் பெருமானார் சல்லல்லாஹ் அலிஹி சுகரிடத்திலே சொல்லுகின்றார் யா ஹைரல் பரியா என்ன சொல்லுகின்றார் மனிதர்களில் சிறந்தவரே என்று சொல்லி பெருமானாரை கூப்பிடும் பொழுது பெருமானாஹு அலி சொல்லுகின்றார்கள் மனிதர்களே சிறந்தவர் இப்ராஹிம் நபி என்று சொல்லுகின்றார்கள் பெருமானாரை பார்த்து ஒரு மனிதர் சொல்லுகின்றார் என்று சொல்லும் பொழுது இதோ இப்ராஹிம் அலிசலாம் அவர்கள்தான் என்று பெருமானா சல் அல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் சொன்னதை நாம் இங்கே செய்வெடுக்க வேண்டும் ரசூலுல்லாய் சல்லா அலை சொல்லும் அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்னை நீங்கள் அளவுக்கு அதிகமாக உயர்ந்த இடத்திலே கொண்டு சென்று விடாதீர்கள் எப்படி உதாரணத்தை காட்டுகின்றார்கள் எப்படி கிறிஸ்தவர்கள் ரீசபனு மரியமை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு சென்றார்களோ அதுபோன்று என்னை கொண்டு சென்று விடாதீர்கள் அப்துல்லாஹி எவ்வளவு எளிமை எவ்வளவு பணிவு

நம்ம உலகத்தில் பார்க்குறோம்ல ஒரு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் முன்பின் அறிமுகம் இல்லாத ஒருவர் அங்கே வந்தார் என்றால் இந்த கூட்டம் நடைபெறும் பொழுது நாம் அவரை கவனிக்க மாட்டோம் யார் அந்த மனுஷர் வெளியூர்காரராக இருக்கிறாரு ஏன் இந்த கூட்டம் நடக்கும் பொழுது இங்கே வருகின்றார் என்று கூட்டம் நடக்கின்றது பிறகு வாருங்கள் என்று விரட்டி விடுவோம் என் பெருமானா சல்லா அலி சொல்லம் குத்துமா செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஒரு மனிதர் வருகின்றார் ஃபகால் சொல்லுகின்றார்கள் யார் ரசூல் அல்லா ரஜலுல் ஹரீபுன் ஹரீபுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அறிமுகம் இல்லாத ஒரு மனிதர் யாருக்குமே தெரியாத ஒரு மனிதர் ஜா ஆ வந்துருக்கான்னு சொன்னோன்னே எஸ் அ லு அண்ட் தி மா தினுஹு அவருடைய கேள்வி என்னன்னா மார்க்கத்தை பற்றி கேட்பதற்காக வந்திருக்கிறார் அவர் மார்க்கத்தை பற்றி தெரியாது ஒன்றுமே தெரியாது அப்போதான் புதுசாக இஸ்லாத்துக்கு வந்திருக்கலாம் ஸரீஃப் அண்டா இன்னொருத்தமும் சொல்லலாம் புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவர் சொல்லலாம் அல்லது அறிமுகம் இல்லாத நபரும் சொல்லலாம் இப்ப தீனை பற்றி கேட்பதற்காக வந்திருக்கின்றார் கால அந்த மனிதர் சொல்லுகின்றார் அந்த வந்த நபர் சொல்லுகின்றார் சூலுல்லாய் சல்லா அலி செல்லம் ஹுத்துபா மெம்பர் இல்ல ஹுத்துபா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த தோழர்கள் சொல்லுகின்றார்கள் ஏதோ ஒரு மனிதர் தீனை பத்தி கேட்கறதுக்காக வந்திருக்கிறாரு என்று சொல்லும் பொழுது அந்த மனிதர் வர்ணிக்கின்றார் பாருங்க அலைய ரசூலுல்லாஹி சல்லாஹு அலஹி வசல்லம் என் பெருமானா செல்லாக வடை இவர் என்னை நோக்கி வந்தார்கள் வ கஹுத்ப தகு அவர்களுடைய அந்த பிரசங்கத்தை நிறுத்திவிட்டார்கள்

ஒரு குபா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஒரு பெரிய கூட்டம் இருக்கின்றது சகாபிகள் எல்லாம் சுற்றி உட்கார்ந்திருக்கின்றார்கள் ஏதோ ஒரு மனிதர் எங்கிருந்தோ வருகின்றார் அவர் தீனை பற்றி கேட்பதற்காக வந்திருக்கின்றார் வந்தவரிடத்திலே எம்பெருமானார் பெருமானார் சல்லல்லாக அழகிவ அவர்கள் நடந்து சென்று அவருக்கு அருகிலே சென்று உட்கார்ந்து தீனை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள் என்றால் அவர்களை விட அணுகுமுறையில் சிறந்தவர் உலகத்திலே இருக்க முடியுமா ரசூல்லாய் சல்லல்லா அலிஸ் அவர்கள் வாலிபர்களிடத்திலே ரொம்ப மிருதுவா இருப்பாங்க இன்னைக்கு சேட்டை பண்ணாவே திட்ட ஆரம்பிச்சிருவோம் வாலிபர்களை பள்ளிவாசலுக்கு வந்து சிறுவர்கள் இளம் சிறுவர்கள் வந்தாலே சேட்டை பண்ணாவே நம்ம விரட்டி விடுவோம் பெருமாநா சல்லல்லா அலிஸ் அவர்கள் வாலிபர்கள் சிறுவர்கள் எல்லாம் ரொம்ப மிருதுவாக இருப்பார்கள் அதனால தான் அல்லாஹ் சொல்றான் அந்த சஹாபிகளை பற்றி அந்த மனிதர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்றான்ல அல்லாஹுடைய பேரருளின் காரணத்தினால் நீங்கள் அவர்களிடத்திலே அவர்களிடமின் நீங்கள் கடின சித்தம் படைத்தவராக இருந்தால் கோபக்காரராக நீங்கள் இருந்தால் உங்களை விட்டு அவர்கள் ஓடோடி இருப்பார்கள் விரண்டோடி இருப்பார்கள் என்று சொல்லுகின்றார் அந்த வாலிபர்களிடத்திலே பெருமானா சலேஸ் அவர்கள் மார்க்கத்தை அழகான முறையில் அவர்கள் கட்டு கொடுப்பார்கள் சில வாலிபர்கள் வர்றார் அந்த வாலிபர்கள் அந்த தோழர் சொல்லுகின்றார் நாங்கள் இருபது நாட்கள் இருபது இரவுகள் தங்கி இருந்தோம் சவர்கள் ரொம்ப மென்மையாக இருந்தார்கள் நாங்கள் எல்லாம் வீட்டுக்கு செல்லுகின்றோம் என்று விரும்பும் பொழுது அவர்கள் எங்களிடத்திலே சொல்லிக் கொடுத்த ஒன்றை நாங்கள் அவர்களிடத்திலே கற்றுக்கொண்ட ஒன்றை பற்றி அவர்கள் விசாரித்து சொல்லி அனுப்புகிறார்கள் உங்களுடைய குடும்பத்தார்களிடத்தில் நீங்க போங்க நீங்கள் தங்குங்கள் அவர்களுக்கு நீங்கள் கற்றதை கற்றுக் அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள் ஏ உங்கள் என்று சொல்லுகின்றார்கள் காரியங்கள் நிறைய விஷயங்கள் இருபது நாள் கற்றுக் கொடுக்குறாங்க வாலிபர்களை வச்சு கத்துக் கொடுக்குறாங்க கற்றுக் கொடுத்து அவர்கள் வழி எழுப்பும் பொழுது சொல்லுகின்றார்கள் நீங்கள் ஊருக்கு செல்லும் பொழுது இந்த தீனை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள் சொல்லிக் நான் தொழுவதை நீங்கள் எப்படி பார்த்தீர்களோ இருபது நாள் என் கூட தங்கியிருக்கீங்க இருபது நாள் ஆனால் எப்படி தொழுதேன் நீங்கள் தொழுங்கள் என்னை போன்று போன்று நான் தொழுததை நீங்கள் தொழுங்கள் ஃபைதா தொழுகை நேரம் வந்துவிட்டால் ஃபல் யு அத்தீன் லக்கும் அஹதுக்கும் உங்களில் ஒருவர் பாங்கு சொல்லட்டும் வல் ய உங்களில் பெரியவர் இமாமத்தாக நின்று நின்று இமாமாக தொழுகை நடத்தட்டும் என்று அந்த பெடத்தை சொல்லி அனுப்புறார் அந்த அளவுக்கு ரசூலுல்லாய் சல்லா அலிஸ்லம் அவர்கள் வாலிபர்களிடத்திலும் அவர்கள் மிகவும் நளினமாக மிருதுவாக அவர்களுடைய அணுகுமுறை சிறந்த அணுகுமுறையாக இருக்கும் மாத நம்ம எல்லாம் கேள்விப்பட்டு மாத என்ற பெயர் எல்லோருக்கும் தெரியும் அவர்களை பெருமானம் கையை பிடித்து சொல்லுவார்கள் வல்லாகி எந்த தலைவராவது சாதாரண ஒரு ஆளை பார்த்து கையை பிடிப்பாங்களா கை போட்டி போட்டு நிற்பாங்க ஒரு ஆள் வந்துட்டா கையெழுத்து வாங்குறதுக்கு போட்டி போட்டு நிற்பாங்க பெருந்தலைவர் வஸல்லம் அவர்கள் உலக தலைவர் வஸல்லம் அவர்கள் ஒரு சகாபி இடத்திலே அவருடைய கையை பிடித்து என்ன சொல்லுகின்றார்கள் والله إني لأحبك يا معاد و اللهم الله ميلا سدبي ما عه ونعي نان بريء هندين وسيك يا معاد و معاد ونك نان وسيء شيء هندين لا تدعنا في دبر كل صلاة أمور في كبنال أن تقول صلوا وديني نريتي في اللهم إني على ذكرك وشكرك وحسن عبادتك يبدي شلي ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் அல்லாகவே எனக்கு நீ உதவி செய் உன்னை நினைப்பதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகான முறையிலே இபாத செய்வதற்கும் எனக்கு சொல்லி எனக்கு உதவி செய் என்று அல்லாஹுவிடத்திலே நீ பிரார்த்தனை செய்து கொள் என்று ரதி அல்லாஹு தாலான பெருமானா சல் அல்லாஹு அலஹிவசன் அவர் சொல்லுகின்றார் சிறியவர்களிடத்தில் அவர்கள் தூண்டுவார்கள்

அவர் இரவு நேரத்திலே இரவு தொழுகையை தொழக்கூடியவராக இருந்தால் அவர் சிறந்த மனிதராக நல்ல மனிதராக இருப்பார் என்ற செய்தியை திருமானார் செல்லாக அழகிய செல்லும் அவர்கள் மூலமாக நாம் கேள்விப்படுகின்றோம் அன்பானவர்கள் அதுபோல இறக்கத்தன்மை தன்னுடைய உறவினர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய அந்த நிலை எல்லாம் பெருமானாரிடத்திலே இருந்தது ஹதிஜா ரதி அல்லாஹு தாலா அன்ஹா அவர்களிடத்திலே பெருமானா சல்லல்லா அலி சொல்லம் அவர்கள் பயந்த நிலையிலே வரும்பொழுது அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை என்ன அப்படின்டா நீங்க பயப்படாதீங்க இன்னக்கல தசிலுர் ரஹிம உறவுகளோடு நீங்கள் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள் நீங்கள் உண்மையை பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள் இல்லாதவர்களுக்கு நீங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள் விருந்தாளியை நீங்கள் கண்ணியப்படுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள் நல்ல விஷயங்களை நீங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள் அதனால் அல்லாஹ் அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான் என்று அவர்கள் ஆறுதல் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம் பெருமானா சல்லா அலிசனுடைய தாயின் மீது ரொம்ப அன்பா இருந்தார் தாயினுடைய மன்னரை அவர்கள் சந்தித்தார்கள் அந்த மன்னரையை பார்க்கும் பொழுது பெருமானார் சொல்லதார சொருங்க அழுதார்கள் தன்னுடைய தாயை பார்த்து அழ் மன்னரையைப் பார்த்து அழுதார்கள் அவர்கள் உடனுள்ளவர்கள் எல்லாம் சேர்ந்து அழுதார்கள் அப்பொழுது பெருமானார் சொல்லுகின்றார்கள் ஸ்ததன் துறபி ஃபி அன் அஸ்த நான் என்னுடைய ரம்பிடத்திலே கேட்டேன் என்னுடைய தாய்க்கு இஸ்திப் பா செய்வதற்காக பாவ மன்னிப்பிற்காக நான் அனுமதி கேட்டேன் பலம் இது எனக்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை பெருமானாருடைய தாய்க்கு பாவமளிப்பிற்காக அவர்கள் அனுமதி கேட்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை எனவே அவர்களுடைய மன்னரையாவது நான் தரிசிக்கலாமா போய் பார்த்துட்டு வரலாமா நான் கேட்டுனலி எனக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது என்ற செய்தியை பெருமாநாசல்ல சொல்றாங்க என்ற அவர்கள் தாயின் மீது அளவுகடந்த அன்போடு இருந்தார்கள் இன்னைக்கு உலகத்தில் இவ்வளோ விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம் தாய் வயசான தாய்மார்களை ரோட்டில் உடுறாங்க வயசான தாய்மார்களை வீட்டை விட்டு விரட்டி விடுகின்றார்கள் என் பெருமானார் சல்லா உஸ்வத் ஹசனானா என்ன அழகிய உண்மாதிரினா என்ன வெறுமனே நம்ம காதலை கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டு போறது என் பெருமாநார் சல்லா அலிஸ்வலம் எதையெல்லாம் செய்து காட்டினார்களோ அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வரும் பக்கத்து வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டில் உள்ளவங்களா நம்ம கவனிக்கணும் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்டார்களா அவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்பதை நம்ம கவனிக்க வேண்டும் சொல்லுகின்றார்கள் அபூதர் உதயல் தாத்தா இடத்துல சொல்றாங்க அபூதர் நீ வீட்டிலே நீ சமைத்தால் உன்னுடைய அந்த சமையலிலே உன்னுடைய அந்த இதில் கொஞ்சம் தண்ணீரை அதிகப்படுத்தி ஓ பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொஞ்சம் கொடு என்று சொல்லிக் கொடுக்கின்றார்கள் எந்த தலைவர் இது மாதிரி நினைச்சு பார்ப்பாங்க சொல்லுங்க எந்த தலைவர் இப்படி சிந்தனை பண்ணுவார்கள் உலகத்தில் எல்லாவற்றையும் அவர்கள் சிந்தனை பண்ணி எல்லாவற்றையும் மக்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள் என்றால் தான் அல்லா சொல்றாங்க இந்திய ரசூல் உருவா இலைக்கும் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் பெருமானா சல்லா அலே அவர்கள் ரசூலாக தூதராக அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் மக்களிடத்தில் பேசும் பொழுது நாம் பதவியிலே இருந்தாலும் சரி பதவியில் இல்லாவிட்டாலும் சரி உயர்ந்த இடத்திலே இருந்தாலும் சரி பணபலத்திலே நாம் இருந்தாலும் சரி நாம் பேசும் பொழுது மிக கண்ணியமாக பேச வேண்டும் வார்த்தைகளை விடும் பொழுது கண்ணியமான வார்த்தைகளை நாம் விட வேண்டும் பெருமானார் செல்லாகு அழகிய செல்லும் அவர்கள் நமக்கு அந்த கண்ணியத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள் அவர்கள் சொல்லுவார்கள் பத்து ஆண்டுகள் பெருமானாரிடத்திலே நான் பணிவிடை செய்தேன் வீட்டில் அவர்கள் ஒரு நாள் கூட அவர்கள் முகம் சுளித்ததே இல்லை முகம் சுளித்ததே இல்லை பெருமானா ஒரு செயலை செய்தால் செய்தால் அவர்கள் கடிந்து கொண்டதில்லை வலா செய்யாவிட்டால் இதை நீ செய்யவில்லையா என்று அவர்கள் கேட்டதில்லை பத்து வருஷம் வேலை பார்த்த வேலைக்காரர் அந்த வீட்டிலே இருந்தவர் அவர்கள் பிரகடனப்படுத்துகின்றார்கள் உலக மக்களுக்கு சொல்லுகின்றார்கள் எங்களுடைய தலைவர் வீட்டிலே நாங்கள் பத்தாண்டு காலம் நான் இருந்தேன் ஒரு நாள் கூட அவர்கள் முகம் சொலித்ததில்லை அப்படி என்றால் பெருமானாருடைய அணுகுமுறை எப்படி இருந்தது என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும் அன்பானவர்களே ரசூல்ல அவர்கள் நமக்கு எல்லா வகையிலும் வழிகாட்டியாக இருக்கின்றார்கள் அதனால் தான் வழிகாட்டுதலிலே சிறந்த வழிகாட்டுதல் என் பெருமானார் செல்லம் வாக அழகிவு செல்லும் அவர்களுடைய வழிகாட்டுதல் மட்டும்தான் அந்த வழிகாட்டுதலை நாம் பின்பற்றினால் நாம் வீட்டில் மட்டுமல்ல நாட்டிலும் நல்லவர்களாக இருப்போம் உலகத்திலும் நல்லவர்களாக இருப்போம் நண்பர்களுக்கு இடையிலும் நல்லவர்களாக இருப்போம் எல்லா வகையிலும் பெருமானாரை பின்பற்றும் பொழுதுதான் நமக்கு அந்த உயர்வு அந்த கண்ணியம் கிடைக்கும் அதனால் தான் அல்லாஹ் சொல்லுகின்றான் பெருமானாரை நீங்கள் பின்பற்றுங்கள் நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள் என்ற அந்த வார்த்தையோடு அந்த வசனத்தை முடிக்கின்றான் எனவே பெருமானாரை நாம் பின்பற்றுவோம் நம்முடைய வாழ்க்கையிலே எந்த விஷயமாக இருந்தாலும் பெருமானாரிடத்திலே அதற்கு முன்மாதிரி இருக்கின்றதா என்பதை ரசூல்லா இப்படி சொல்லி இருக்கின்றார்களா உடனே நாம் செய்து விட வேண்டும் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்கக்கூடாது அதனால தான் அல்ல சொல்றான் குரான் திருக்குறான் வசனத்தை சொல்றான் ஒமாக்கான் அலி முமீனின் வலா முமீனத்தின் இதா கதலாக رسوله امرا ان يكون لهم الخيره من امرهم எந்த மூமினான ஆணுக்கும் எந்த மூமினான பெண்ணுக்கும் அல்லாஹும் அல்லாவுடைய தூதரும் ஒரு விஷயத்தை விதித்து விட்டால் இவர்களுக்கு எந்த இஷ்டமும் இல்லை என்று இவர்கள் இஷ்டத்துக்கு எதுவும் சொல்லக்கூடாது அல்லாஹ் சொல்லிவிட்டானா அல்லாவுடைய தூதர் சொல்லிவிட்டார்களா உடனே நாம் செயல்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளை அந்த கட்டளையை சிறமேற்று நாம் நடக்க வேண்டும் அல்லாஹ் நமக்கு அருள் புரிய வேண்டும்